அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது மாதிரி இதே லேண்டு தானுங்க. நல்லா சமசதுரமான லேண்டுங்க. உங்களுக்கு இந்த மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா பியூர் செம்மண் வராதுங்க. கொஞ்சம் ஜல்லி கலந்த மாதிரி மிக்சிங் ஆகித்தான் வருங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா 3 சைடு தோப்புங்க. பாரு, இந்த சைடும் தோப்பு, இந்த சைடும் தோப்புங்க, இந்த சைடுமே பார்த்தீங்கன்னா தோப்பு தான். எனக்கு 3 சைடு தோப்புங்க. தார் ரோட்லேருந்து ஒரு லேண்ட் விட்டு அடுத்த லேண்டு இந்த லேண்டு வருங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து 25 அடி தடை பாத்தியும் இருக்குதுங்க இந்த லேண்டுக்கு. நம்ம தார் ரோட்லேருந்து ஒரு 250 அடி உள்ளுக்குள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. அதுக்குமே பார்த்தீங்கன்னா 25 அடிங்க. அதே மாதிரி Pollachi to Karur bypass வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 2 கிலோமீட்டருங்க. அதுலேருந்து பெதப்பம்பட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. kudimangalam பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வரும். அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ரெண்டு மிகப்பெரிய டவுனுக்கு பக்கத்துலேயே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நம்ம இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தோப்பு பண்ணலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இல்லை ஒரு கோழி பண்ணை ஓடலாம், எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. இது உங்களுக்கு மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கராங்க. 2.5 ஏக்கரா சேர்ந்து ஃபைனலாக 1 கோடி ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்க. இடம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ஏரியா கம்பேர் பண்ணும்போது இவங்க சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்க. நீங்கள் பக்கத்தில் எல்லாம் விசாரித்து பார்த்தே வந்து பூமி வாங்குங்க. இந்த ஏரியாவெல்லாம் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபாய்க்கு பக்கத்தில் பூமி போயிட்டு இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. 2.5 ஏக்கரா சேர்ந்து 1 கோடி ரூபா விலை சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம்.